ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு வந்தோங்க. ஸோ மேக்ஸ் ஒரு பக்கம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் போட்டு பார்த்துட்டு வந்தோம். இடையில வந்து எழுத்து சால் வந்து நிறுத்திட்டோம். அதுவும் இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஆக போகுது. இப்போ நம்ம சைக்காலஜியில் வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி தேர்ட் கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஃபோர்த் கொஸ்டின் தான் அதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் பத்து பாட்டு நூல்கள் கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்து எட்டு தொகை நூல்கள் கொடுத்துட்டு அதுலேயும் நான் அப்படி டே டென் கொஸ்டின் போல டெஸ்ட் வச்சிட்டோம்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே இன்னைக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். ஏன்னா ஹெல்த் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். பொது அறிவு மிக அதிக அளவில் காணப்படும் வயது எது? ஸோ பொது அறிவு சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து எந்த வயதுல வந்து அதிகமான அளவு காணப்படும் அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து வயது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதினைந்து வயதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது அறிவு மிக அதிக அளவுல காணப்படக்கூடிய ஒரு வயதா வந்து காணப்படும். ஓகேங்களா? சரிங்க, இதுக்கான ஆன்சர் பதினைந்து. ஸோ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இன்ஃபென்டோமீட்டர் என்பது டேஷ். ஸோ இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்ற கருவி வந்து எதற்காக பயன்படக்கூடியது அப்படின்றதான் உங்களுக்கான முதல் கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்ற கருவி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின் உயரத்தை கணக்கிட பயன்படக்கூடிய கருவி. குழந்தையோட ஒரு உயரத்தை நீங்க கணக்கிடணும் அப்படின்னா அதுக்காக பயன்படக்கூடிய ஒரு கருவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபென்டோமீட்டர் அப்படின்ற கருவி. அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்ஃபென்டோ அப்படின்றது குழந்தையோட அந்த உயரம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக கணக்கிடக்கூடிய ஒரு கருவியாக தான் வந்து இது வந்து செயல்படுதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். வெர்னிக்ஸ் காசியோசா என்பது வெர்னிக்ஸ் காசியோசா வெர்னிக்ஸ் காசியோசா என்பது டேஷ். சூப்பர். ஸோ குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்மை கலந்த மஞ்சள் நிறத்துல ஒரு அந்த லேயர் வந்து படிஞ்சிருக்கும். அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா வெர்னிக்ஸ் காசியோசா அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெண்மை நிற மஞ்சள் கலந்த பாலாடை. ஓகேங்களா? அப்ப ஏதாங்க இதுக்கான ஆன்சர். வெண்மை கலந்த மஞ்சள் நிற பாலாடை தான் வந்து வெர்னிக்ஸ் காசியோசா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பிறந்தது முதல் எத்தனை நாள் வரை உள்ள குழந்தை பச்சிளம் குழந்தை எனப்படுகிறது? சோ குழந்தை பிறந்ததுல இருந்து எத்தனை நாள் வரையில இருக்கக்கூடிய குழந்தைய பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சூப்பர். எத்தனை நாளுங்க? இருபத்தி எட்டு நாட்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம். ஸோ குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த இருபத்தெட்டு நாட்கள் என்ன சொல்றாங்கடானா ஒரு பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்றாங்க, அதை சொல்றாங்க. ஓகேங்களா? அதையே ரெண்டா பிரிக்கிறாங்க, முன் பச்சிளம் குழந்தை, பின் பச்சிளம் குழந்தை. ஏன்னா பிறந்ததுல இருந்து ஏழு நாள் வந்து முன் பச்சிளம் குழந்தை, அது ஒரு மருத்துவமனையில வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புவாங்க. எட்டாவது நாள்ல இருந்து இருபத்தெட்டாவது நாள் வரைக்கும் பின் பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப மொத்தமா இருபத்தெட்டு நாட்கள் வந்து பச்சிளம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. அடுத்து ஹப்கார் அளவீடு என்பது எதற்கு பயன்படுகிறது? ஹப்கார் அளவீடு ஹப்கார் அளவீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விர்ஜீனியா அப்கார் அப்படின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பார். அதனால அந்த அளவீடுக்கு அப்கார் அளவீடு அப்படின்ற பெயரை வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட இதயம் இதய செயல்பாட்டை கணக்கிட பயன்படுகிறது. கரெக்ட் தான். குழந்தையோட நுரையீரல் செயல்பாடு, ஸோ நுரையீரல் செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. கரெக்ட் தான். குழந்தையின் ரத்த மற்றும் நரம்பியல் நிலைகள் எந்த அளவில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படுது. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஸோ குழந்தையோட இதய செயல்பாட்டை கணக்கிட முடியுது, குழந்தையோட நுரையீரல் செயல்பாட்டை கணக்கிட முடியுது, குழந்தையோட ரத்த மற்றும் நரம்பியல் செயல்பாட்டையும் கணக்கிட முடியுதுன்றதுனால எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படும் பருவம் எது? சூப்பர். எதுங்க? முன் குழந்தை பருவம். ஓகேங்களா? அதாவது ரெண்டு வயதிலிருந்து ஆறு வயது வரை நடமாடும் கேள்விக்குறின்னு அழைக்கப்படக்கூடிய பருவம் முன் குழந்தை பருவம். ஏன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, பாக்குறது எல்லாமே இது என்னதுப்பா, இது என்னதுப்பா, இது ஏன்பா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. அதனாலதான் நடமாடும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன் குழந்தை பருவம் வந்து அழைக்கப்படுகிறது. அடுத்து பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது எது? பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டு துளைக்கக்கூடிய வயது. சூப்பர். அதுவும் எதுங்க? இந்த முன்குழந்தை பருவம் தான். ஏதான் இதுக்கான ஆன்சர். அதுவும் இந்த முன்குழந்தை பருவம் தான் வந்து, ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இதை பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய பருவம் முன்குழந்தை பருவம். அடுத்து ஏழாவது கேள்வி, பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். பின் குழந்தை பருவம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பின் குழந்தை பருவம் தான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பருவம்னு அழைக்கப்படுது. அதாவது ஆறு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயது வரை உள்ள பருவம் தான் வந்து பின் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படக்கூடியதா இருக்கு, அழைக்கப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து போலி முதிர்ச்சி நிலை என அழைக்கப்படுவது எது? போலி முதிர்ச்சி நிலை என அழைக்கப்படக்கூடிய பருவம் எது?
இதுவும் அதே பின் குழந்தை பருவம் தாங்க. ஏன்னா அந்த பருவத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பெரியவர்கள் போல அவங்களோட செயல்பாடுகள்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? நம்ம இருமனா தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்கறது, நம்மள வந்து தலையை தட்டி வருது, இதே மாதிரி வந்து பார்த்தா ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலை வந்து காணப்படும். அதனால அதை போலி முதிர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க, பின் குழந்தை பருவம். போலி முதிர்ச்சி நிலை காணப்படக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பின் குழந்தை பருவம். அடுத்து குழந்தையின் ஆர்வமிக்க ஆண்டு எது? ஸோ ஒன்பதாவது கேள்வி, குழந்தையோட ஆர்வமிக்க ஆண்டு எது? இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிலையும் பார்த்துருப்போம், டெட் எக்ஸாம்லையும் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே கவர் ஆகக்கூடியதா இருந்தது. குழந்தையின் ஆர்வமிக்க ஆண்டு எது? சூப்பர், எட்டாவது வயது. ஸோ எட்டாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட ஒரு ஆர்வமிக்க ஆண்டா வந்து கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ ஈகர் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லுவாங்க? ஈகர் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க, எட்டாம் ஆண்டு. அடுத்து பத்தாவது கேள்வி, சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானதுங்க. இது ஆல்ரெடி தேர்வுல கேட்கப்பட்டிருக்காங்க. சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் என அழைக்கப்படக்கூடிய பருவம் எது? சூப்பர், எதுங்க? குமர பருவம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். குமர பருவம் தான் வந்து பாத்தீங்கன்னா சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படக்கூடியதா இருக்கு, அழைக்கக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? சரிங்க, அந்த டென் கொஸ்டின்ஸை வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். இன்ஃபன்டோமீட்டர் அப்படின்னா குழந்தையோட உயரத்தை அளக்க பயன்படக்கூடிய கருவி. வெர்னிக்ஸ் காசியோசியா அப்படின்னா வெண்மை கலந்த மஞ்சள் நிற ஒரு பாலாடை. பிறந்தது எத்தனை நாள் வரை குழந்தைகள் பச்சிளம் குழந்தைன்னு சொல்லுவாங்கன்னா இருபத்தெட்டு நாட்கள். அப்கார் அளவீடு அப்படின்றது எல்லாத்தையுமே சார் அளவிடக்கூடியது, அதனால் அனைத்தும் சரி. நடமாடும் கேள்விக்குறினா முன் குழந்தை பருவம். பிரச்சனைக்குரிய வயது கேள்விகளுக்கு துளைக்கும் வயதுனாலும் முன் குழந்தை பருவம். பள்ளி பருவம் அப்படின்னா பெண் குழந்தை பருவம். போலி முதிர்ச்சி நிலை காணப்படுவதும் பெண் குழந்தை பருவம். குழந்தையோட ஆர்வமிக்க ஆண்டு ஆண்டுன்றது எட்டாவது ஆண்டு. சூறாவளி மற்றும் மன அழுத்தம் நிறைந்த காலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குமர பருவம் தான் வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஸோ பதினோரு தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணுங்க, நான் இதுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு அடுத்த இதனோட வீடியோ நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி பக்கத்துல பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம், கண்டினியூ பண்ண போறோம், வேகமாகவும் போக போறோம். Thank you guys.